வணக்கம். வாங்க, இன்றைக்கு நாங்கள் மூலிகை சமையல் ஒன்று பார்ப்போம். என்ன மூலிகை, எப்படி செய்கிறது என்று சொல்லி பார்ப்போம். வாங்க, ஒரு முறை நீங்களும் இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இது குப்பைமேனி. எங்களோட வளவில் குப்பை மேடுகளில் எல்லா இடங்களிலுமே முளைச்சிருக்கும். இது ஒரு சர்வரோக நிவாரணி, நல்ல மருந்து. இலை, பூ, தண்டு, காய் எல்லாமே நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. குறிப்பாக இது வந்து சளி தொல்லைக்கு மருந்து, மலச்சிக்கலை போக்கும், ஆஸ்துமா வருத்தத்துக்கு நல்ல மருந்து சித்த வைத்தியத்தில் கூறப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட எங்களோட வீடுகளில் இருக்கிற ஆண்களுக்கு எப்போதுமே ஒரு சளி சளி தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு சளியும் இருமலும் இருக்கும். அப்படியானவங்களுக்கு நீங்கள் கிழமையில் ஒரு நாளைக்கு ஒரு குடி கீரையை ஒரு வர செய்தோ பால் கறி வச்சோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சாப்பாட்டோட கொடுத்து கொண்டு வந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் சுகமாக இருக்கும். சளி வெளியேறும், வயிறு சுத்தமாகும். முதல் முறை சாப்பிட்ற நீங்கள் இதை நீங்கள் ஒரு கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளுங்க. சில நேரம் லூஸ் மோஷன் மாதிரி ரெண்டு மூணு தினம் வயிறு சுத்தமாகும். பயப்பட தேவையில்லை. நாங்கள் எல்லாரும் நான் நிறைய சாப்பிட்ட அனுபவத்தில் சொல்கிறேன். நாங்கள் நான் பிள்ளைகளுக்கும் சின்ன வயசில் கொடுத்துருக்கேன் சளி பிடிச்சிருக்கேக்குள்ள. அதால் பயப்பட தேவையில்லை. வயிறு நல்லா சுத்தமாகும், பூச்சிகள் வெளியேறும். மற்றது வீடுகளில் உள்ள பூனைகளுக்கும் இந்த இலையை பிடுங்கி வேரோட கொடுங்க. இந்த செடியை பிடுங்கி கழுவி போட்டு வேரை போடுங்க, சாப்பிடும். பூனைகளுக்கு இருக்கிற பூச்சி தொல்லைக்கும் இது ஒரு மா மருந்து என்று சொல்லப்படுது. இதுக்கு பூனை வணங்கி என்று சொல்லியும் ஒரு பேர் இருக்கு. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு கொஞ்சம் கீரை எடுத்திருக்கிறேன். அதுக்கு முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டதும் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கைகளால் அலம்பிட்டு ஊற விடுவோம். ஏனெண்டா இதுகளில் நிறைய தூசிகளும் கிருமிகளும் இருக்கும். கண்ட இடத்துலையும் வளர்றது. நீங்கள் துப்புரவான இடத்துல வளர்ந்துருக்கிற செடிகளாக பார்த்து பறிச்சு எடுங்க. நாய்களோட புழக்கம் இல்லாத இடங்களாக பார்த்து பறிச்சு எடுங்க. இப்போ நாங்கள் இது இப்படியே ஊறட்டும். நான் ஒரு துண்டு வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ஒரு சின்ன வெங்காயம், அதை வெட்டிடுவோம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன், அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கொள்ளுவோம். ரெண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கிறேன், அதையும் சின்னதாக நறுக்கி கொள்ளுவோம். இப்போ கீரையை கழுவினதை நல்லா வடிவாக தண்ணி வடித்து நல்லா உதறி எடுத்து போட்டு இப்போ நாங்கள் கீரையும் சின்ன சின்ன அரிவோம். இருந்தால் அதில் இந்த சின்ன குட்டி காய்கள் இருக்கும். அந்த காய்களை நல்லா அரிஞ்சாதான் நல்லா இருக்கும். இல்லாட்டி எங்களுக்கு சில நேரம் கடிவிட ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த கீரை நல்ல சுவையாக இருக்கும். நீ எந்த வித்தியாசமான சுவையுமா இருக்காது. நீங்கள் ஒரு முறைக்கு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ நான் தாச்சி அடுப்பில் வச்சு ஒரு கொஞ்சம் எண்ணெய் விடுறேன், கடுகு போடுறேன்.
சீரகம் ஒரு கொஞ்சம், ரெண்டு செத்தல், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இவ்வளவு தான் போட்டு கலந்து விடுவோம். வதங்கட்டும். சும்மா வதங்கினால் போதும், அவியணும் என்ற அவசியம் இல்லை. உப்புத்தூள் போடுவேன், கலந்து விடுங்க. இப்போ தேங்காய் பூ, மஞ்சள், இடித்த மிளகாய் ஒரு கொஞ்சம், அவ்வளவும் காணும். போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். கன நேரம் விட தேவையில்லை, சும்மா லேசாக கலந்து விடுங்க. விட்டு நாங்கள் அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை போடுவோம். கீரையை போட்டு நல்ல வடிவாக கைவிடாமல் கலந்து விடுவோம். அடுப்பு நல்லா எரியட்டும், மூடக்கூடாது. கீரைகளை ஒரு நாள் மூடக்கூடாது. இப்படியே வச்சு நல்லா கலந்து விடுங்க கைவிடாமல். பச்சை நிறம் மாறாமல் இருக்கணும். அப்போ தான் அதில் உள்ள சத்துக்களும் அழியாது. கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டு நல்ல வடிவாக கலந்து கலந்து விடுங்க. கன நேரம் அவிய விட வேணாம். ஒரு கொதி நல்லா வந்தால் காணும் எல்லாத்துலேயும். இப்போ கீரை தயாராகிட்டுது. இந்த மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த கீரையை நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க, நேரத்தோட சாப்பிடுங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.